எக்ஸாக்டாக சொன்னதுக்கப்புறம் லைக் it was properly நம்ம விஷன் பண்ணுறப்போ ஆப்வியஸ்லி எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணணும்னு எனக்கு தெரியல, because very first project என்னோடது. பட் பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப க்யூட்டாக வந்திருக்கு. ஒரு very subtle simple portion, but கொஞ்சம் ஹார்ட் பிரேக்கிங்கான சீக்வன்ஸ் இருக்கும் அதில். Overall it's come out good.
Nidhi ma'am big fan.
ஏ இவங்க தான் என்னோட co star Madan character play பண்ணியிருந்தாங்க. Tell your experience.
Yes, உண்மையிலேயே வந்து ஸ்பெஷல் லிமிடெட் ஸ்க்ரீன் டைம் தான். ஆனால் படத்தில் ரொம்ப எமோஷ்னலான ஒரு போர்ஷனாக வருது. அண்ட் ஒரு பியூட்டிஃபுல் சாங் ஒன்று இருக்கு. அண்ட் அதில் வந்து ஆமாம், அந்த பாட்டும் பாடியிருக்கோம் அண்ட் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம் டுகெதர்.
இவங்க தான் பாடினாரு.
YOLO September 12 டெஃபினட்டாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you. தலைவா, சினிமா ரொம்ப ஆரோக்கியமான நிலைமையில இருக்கு இப்போ. ஆக்சுவலா நிறைய நிறைய நல்ல படங்கள் ஒன்னா வந்து ஜெயிக்கணும். எங்க ப்ரொடியூசர் தான் குமார சம்பவம் ப்ரொடியூசர். அதுவும் செப்டம்பர் 12 தான் ரிலீஸ் ஆகுது. அது எங்க டீம் ஆக்சுவலா, இதுவும் எங்க டீம். யோலோவும் செப்டம்பர் 12 வருது. இது இல்லாம பாம்னு சொல்லிட்டு விஷால் வெங்கட் அண்ணா படம் வருது. மூணு படத்தையும் பார்த்து தியேட்டர்ஸ்ல சப்போர்ட் பண்ணுங்க. அந்த கதிரையும் சப்போர்ட் பண்ணுங்க, இந்த கதிரையும் சப்போர்ட் பண்ணுங்க, நிதியை சப்போர்ட் பண்ணுங்க, யங்ஸ்டர்ஸை வந்து நிறைய பேரை சப்போர்ட் பண்ணுங்க. மூணு படங்களும் டெஃபினட்டா பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
நண்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இந்த ஒரு நல்ல காலகட்டத்தில் நான் நடித்த இந்த திரைப்படம் YOLO, இன்னைக்கு நான் படம் பார்த்தேன். ரொம்ப ஒரு சர்ப்ரைஸாக எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு சேலஞ்சிங் டைம்ஸ்ல இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் ஒரு படம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதில் நடிச்சவங்க எல்லாருக்குமே வந்து இவ்வளோ ஒரு ஸ்கோப் உள்ள அந்த படம் அது. டைரக்டர் சாம், அவர் வந்து கனி சாருடைய ஏடி, ஆனால் எனக்கு நல்ல பழக்கம். அவருடைய முதல் திரைப்படம் அது. Technically, story wise, entertainment wise, fun, முக்கியமாக எமோஷன். என்னுடைய சென்னை 28, அப்புறம் போராளி, நான் சிரித்தால், இதுக்கெல்லாம் பிறகு எனக்கு வந்துட்டு எமோஷன் டைலாக், நான் பேச எமோஷன் டைலாக் எல்லாரும் கிளாப் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து எல்லாருமே நியூ ஃபேஸ். நான் மட்டும்தான் இல்லை ஒரு செகண்ட் ஹேண்ட் ஃபேஸாக இருக்கேன். எல்லாருமே ஒரு நியூ ஃபேஸ். எல்லாருமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. ஒரு இளமை பட்டாளம். நிச்சயமா இது வந்து இந்த சீசனுக்கு வந்து ஒரு பெரிய என்டர்டெயின்மெண்ட்டாக எல்லாருக்கும் அமையும். அதனால நடித்தவங்களுக்கு மியூசிக், வண்டர்ஃபுல் மியூசிக் ரொம்ப சூப்பராக இருக்கு. முக்கியமாக டிஓபி அவரும் கலக்கியிருக்காரு. ஸோ எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நிச்சயமா இந்த திரைப்படம் எனக்கும் ஒரு வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு பிரேக் தரும் நான் நம்புறேன். உங்க எல்லாருக்கும் நன்றி. நல்லா எல்லாரும் வந்து இந்த படத்தை பாருங்க. ஃபேமிலியோட வந்து இந்த படத்தை பார்க்கலாம். செம்மையா என்ஜாய் பண்ணலாம். எல்லா சாரம் வந்து இந்த படத்துல இருக்கு. எதுவும் ரிசர்ச் பண்ணாம ஓப்பன் மைண்டா அந்த படத்தை வந்து பாருங்க. ஃபுல்லா நீங்க சீசன்ல என்ஜாய் பண்ணுங்க. நன்றி.
எங்க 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 இருக்கணும்? பேசுங்க, பேசுங்கண்ணா.
நீ பேசு, நீ பேசு.
மூவி ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. மூவி மூவிஸ் ரொம்ப சூப்பர். கன்னடத்துல இங்க மூவி ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. நீங்க சொல்லுங்க.
உண்மையாவே ரொம்ப எல்லாருமே வந்து இந்த கேரக்டர்ல வந்து வாழ்ந்துருக்காங்க.
நிக்கி அண்ணா சூப்பரா பண்ணியிருந்தாங்க.
நம்ம நிக்கி ப்ரோ வந்து அவரோட ரோலை வந்து சூப்பராக ப்ளே பண்ணியிருக்காரு. ஸோ படத்தில் எல்லாமே இருக்குது, கமர்ஷியலாக இருக்குது, லவ் இருக்குது, எமோஷன் இருக்குது, ஆடியன்ஸ்க்கு தேவையான எல்லா விஷயமும் படத்தில் இருக்குது. கண்டிப்பாக தியேட்டரில் வந்து படம் பாருங்க. Thank you.
Nikki Anna super. Thank you.
சாங்ஸும் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு படத்தில். எஸ்பெஷலி லாஸ்ட் சாங் வந்து ரொம்ப நல்லா.
உங்க வேலையை நீங்க பார்க்க கூடாது மியூசிக் டைரக்டர்.
ஆக்சுவலாக ஒரு மியூசிக் டைரக்டர் சாங்ஸை பற்றி கரெக்டாக
அதனால
பேச விடுங்கடா.
பேசுகிறாரு.
ஆக்சுவலி சாங்ஸ் ரொம்ப நல்லா வந்திருக்கு படத்தில். ஸோ படமும் ரொம்ப நல்லா இருக்கு. எல்லா ஃபேமிலியோட போய் பாருங்க.
விட்டு போனா இது.
ரெடியா? படம் நல்லா இருந்துச்சு. ஸோ கண்டிப்பா எல்லாரும் தியேட்டர்ல வந்து பாருங்க. எல்லாருமே நியூ ஃபேஸஸ் அண்ட் ரொம்ப ஃப்ரெஷ்ஷான ஒரு story. So do watch it family. Thank you.
எல்லா ஜானரும் மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு மூவி இருக்கு. இது ரொம்ப என்டர்டெய்னிங்கா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கு. And music is outstanding, very nice. லிரிக்ஸும் ரொம்ப அழகா இருக்கு. எல்லாரும் கண்டிப்பா தியேட்டர் வந்து பாருங்க. And thank you Sam sir to have me as a part of the movie. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ தான் யோலோ படம் பார்த்துட்டு வரேன். மேக்ஸஸ் ஃபிலிம் ஃபேக்ட்ரிலேருந்து டில்லி பாபு சாரோட ஒரு ரொம்ப நாள் கனவு, பூர்ணேஷை வந்து ஒரு நல்ல ஆக்டராக்கி பார்க்கணுன்னு. இன்னைக்கு அது நடந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டில்லி பாபு சாரோட பிளெஸ்ஸிங்ஸில் கண்டிப்பாக பூர்ணேஷ் வந்து ஒரு நல்ல ஆக்டராக வருவார்னு நான்.
நான் பத்ரி வெங்கடேஷ். யோலோ எனக்கு ரொம்ப வேண்டிய ரெண்டு பேர் இந்த படத்தில் இணைஞ்சிருக்காங்க. முதல்ல இந்த படத்தோட அறிமுகமான ஹீரோ தேவ், காலம் சென்ற என்னோட மிக நெருங்கிய நண்பர், தயாரிப்பாளர் ஆக்சிஸ் டில்லி பாபு சாரோட நெஃப்யூ. படம் ரொம்ப நல்லா இருக்கு. இன்னொருத்தர் இந்த படத்தோட இயக்குனர் சாம், என்னோட ஸ்டூடெண்ட். வித்தியாசமான ப்ரிமிஸ், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருக்காங்க.
ஸோ படம் இப்போ தான் முடிச்சுட்டு வந்த யோலோ என்டையர் டீமுக்கும், டார்லிங் தேவ்க்கும், சாரி வாங்க, டார்லிங் தேவ்க்கும் அண்ட் டைரக்டர் சாம் அவர்களுக்கும் அண்ட் நிறைய தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ சுவாதி, நிக்கி ப்ரோ எல்லாருக்குமே எங்கள் வாழ்த்துக்கள். ஹீரோயின் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நீ என்ன சொல்கிறா?
ஏய், எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருந்தது. லைக் எல்லாருமே ஃப்ரெஷ் ஃபேஸஸ் மாதிரியே தெரியல, எல்லாருமே ரொம்ப பயங்கரமாக ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு டோட்டலாகவே மியூசிக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
சூப்பர் மச்சான்,
ஆக்சுவலா எவ்வளோ படம் பார்க்கும்போது ஒரு விஷுவல் ட்ரீட்டாகவே இருந்தது. ஸோ ஃபேமிலியோட வந்து எல்லாருமே என்ஜாய் பண்ற ஒரு படமா தான் இருக்கும். ஸோ குழந்தைகள் இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டே போகலாம் இல்ல?
சூப்பர். ஸோ யோலோ என்ஜாய் பண்ணுங்க.
எஸ், செப்டம்பர் 12ஆம் தேதி தியேட்டர்ல வருது. குடும்பத்தோட வந்து பார்த்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
Thank you, thank you.
And இந்த படம் என்னுடைய பிரதர் வந்து ஆகாஷ் பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் நிக்கி, எல்லாருமே நம்ம நண்பர்கள் தான் நடிச்சிருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே என்னுடைய பெஸ்ட் விஷஸ். ஸோ செப்டம்பர் 12 மறக்காம தியேட்டர்ல வந்து குடும்பத்தோட பாருங்க. Thank you.
மைக்ல தட்டி விடு.
நிக்கிங்கடா.
ஆகாஷ்
ஆகாஷ் பேசிடலாம்டா, பேசிடலாம்டா.
ஏய், வா வா வா.
ஆகாஷ் ஹீரோ.
நிக்கே
எஸ், சரி.
தெரியல. யோலோ, ஆமா, welcome to YOLO.
okay, YOLO ஒரு பிரீசியான படம். எல்லாரும் வந்து ஃப்ரெண்ட்ஸோட வந்து ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். ஆமா,
யங்ஸ்டர்ஸ்லாம் சேர்ந்து பார்க்க கூட ஜாலியாக தான் இருக்கும்.
எஸ், இந்த ஹேர் ஸ்டைல் பார்த்துட்டு தெரியும் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா தான் இருப்பாருன்ட்டு.
ஆகாஷ் ஆகாஷ்
இல்ல, ஆகாஷோட சூப்பரான இருக்கும்.
ஆகாஷ் வந்து பயங்கரமா நடிச்சிருக்கான். அடுத்து வலம் வரும் ஹீரோ ஆகாஷ் அவருக்கு வந்து ஒரு பெரிய வாழ்த்துக்கள். அப்புறம் நிக்கி வந்து
இன்னொருத்தர் செகண்ட் அதாவது எல்லாரும் சொல்லுவாங்க,
வாடா வா.
அதாவது அங்க நின்னுட்டு என்ன வந்து கூப்பிடு கூப்பிட்டு அவரா வந்து நீங்களா வர்றீங்க, எங்க வலுக்கட்டாயத்தின் பேர்ல வர்றீங்க.
நீங்க வந்து அந்த பாசத்தில், அந்த அன்பு தொல்லைனால.
ஏய் ஆனா நிக்கி உன்னோட ரோல் சூப்பரா இருந்துச்சு.
அதாவது என்ன
தமிழ் சினிமாவுக்கு ஒரு ஆதர்ச நகைச்சுவை நாயகன் கிடைச்சிட்டாரு.
நம்ம மிஸ் பண்ணிருக்கோம்ல.
அதாவது வந்து
நிக்கி யோலோ வந்து ஆக்சுவலா இவர் தானே.
இல்ல, இவர்தான் யோலோ.
யோலோ நிக்கி, நிக்கி தான் யோலோ.
யோலோ தான் நிக்கி, நிக்கி தான் யோலோ. ஆமா.
அது பண்றீங்க.
லக்கி
இவங்க மத்தியில இனி எப்படி நான் வாழ போறேன்னு தெரியல.
Lucky
She is my lucky charm.
ஆக்சுவலா யோலோடைய ரியல் லக்கி சாம் வந்து.
சரி வாங்க படத்தை பத்தி பேசுவோம்.
படத்தை பத்தி சொல்லணும்னா முக்கியமா வந்து ஆகாஷ் வந்து என்னோட நண்பர், உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். இதுல வந்து பொதுவா வந்து எல்லாரும் பேய் மாதிரி காதலிப்பாங்க, ஆனா இதுல பேயே காதலிச்சிருக்கு. அதான் வந்து ஒரு பெரிய ட்விஸ்ட். ஸோ நாங்க இதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ரொம்ப நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லாம ஆகாஷ் வந்து பாட்டு பாடியிருக்கான். ஸோ என்ன ஒரு சந்தோஷமா இருக்குன்னா, இதெல்லாம் நம்ம ஒரு ரூம்ல உட்காந்து மாப்பிள்ளை நீ வந்து சிங்கர், நான் வந்து டேரக்டர், இவன் வந்து ஹீரோ அப்படின்னு நம்ம சொல்ற ஒரு ஒரு விஷயமும் இன்னைக்கு கனவெல்லாம் நினைவா நடந்துட்டு இருக்கு.
அதுக்கே ஒரு பிக்
அதுவே வந்து ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இங்க இருக்கிற எல்லாரோடைய டேலண்ட்ஸுமே வந்து அந்தந்த இடத்துக்காக வெயிட்டிங் வரும்போது எக்ஸ்பிரஸ் அது வந்து பெரிய அளவுல வரும். சத்தியம் சினிமாஸ்ல இந்த படம் ரிலீஸ் ஆகி இவ்வளவு தூரம் வருது. அதுல முக்கியமா நிக்கி வந்து இந்த படத்துல ஒரு பெரிய பிளஸ். ஒரு ஒரு அந்த கேரக்டர் வந்து ஒரு சிலர் யோசிப்பாங்க, நான் எப்படி சார் அது வந்து பண்றது அப்படின்னு.
படத்துல நிறைய லக்கி சாம் லக்கி சாம்னு பேசியிருக்காரு. ரியல் லக்கி சாமாவே இந்த படத்துல இருக்காரு.
ஸோ அதனால சிறப்பா இருந்தது.
என்ன யோலோ ஸ்பெஷல் ஷோவா?
இங்கேயே யோலோ படத்தை ஓட்டிட்டு
படம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. என்ன பேசணும்? படம் 2 மணி நேரம் 2 மணி நேரம் ரிவ்யூ கொடுத்துருக்காரு.
அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, ஆங்கர்ஸ் நீங்க எல்லாம் 2 நிமிஷம் தான் பேசணும்.
ஐயா, தப்பா ஒரே செகண்ட், தப்பா எடுத்துக்காதீங்க. இத்தனை ஆங்கர்ஸ் இருக்கும்போது சண்டைகள் வரதான் செய்யும்.
எவன் கவுண்டர் போடுறது?
ஆனா 2 மணி நேரமா ரிவ்யூ கொடுக்கிறாரா?
யோலோ படம் நல்லா இருக்கு, கண்டிப்பா தியேட்டர்ல வந்து பாருங்க.
சரி, ஒரு ஆட் லிங்க் ஒன்று சொல்லிட்டு போறோம்.
ஏய் முக்கியமா ஹீரோ இந்த படத்துல இருக்க எல்லா காஸ்டிங்கும் சூப்பரா இருக்கு. எல்லாமே youngsters. So all the very best அவங்களுடைய ஃபியூச்சர் ப்ராஜெக்ட்ஸ்க்கும் எங்க சார்பா பெரிய வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். உண்மையிலே யோலோ வந்து ஃபேமிலியோட ஜாலியா ஃப்ரெண்ட்ஸோட வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ரொம்பவே நல்லா மியூசிக் செமையா இருக்கு.
நல்ல மியூசிக் ஈஸியா இருக்கும்.
ஆகாஷ் கலக்கியிருக்கான். தேவ் பிரதர்
நிக்கி பயங்கரமா நடிச்சிருக்கா.
நிக்கி வந்து வாழ்ந்திருக்கான். அதுதான்.
நிக்கி இந்த படத்துக்காக
அடுத்த டீம் வராங்களா?
நிக்கி வந்து இந்த படத்துக்காக ரொம்பலாம் வந்து மெனக்கெடல, அவன் அவனாவே இருந்திருக்கான்.
ஈஸி.
ஓகே, வாழ்த்துக்கள் யோலோ.
அதாவது இனிமேல் எங்கேயுமே கூப்பிடக்கூடாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க.
காலகட்டத்துல பயங்கரமா ரேசியா ஓடிட்டு இருக்கும் போது ஜாலியா ஒரு படம், ஃபேமிலியோட சரி ஃப்ரெண்ட்ஸோட சரி வந்து பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அண்ட் குறிப்பா இதுல என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆகாஷ் பிரேம்குமார் அவர் வந்து இதுல வந்து ஒரு நல்ல ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. அண்ட் சூப்பரா பண்ணியிருக்காரு, கேரி பண்ணியிருக்காரு. அண்ட் தேவ் பிரதர் வாழ்த்துக்கள். ஏன்னா இது வந்து Dev brother as hero introduce ஆயிருக்காரு, அதுல ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அண்ட் அதை தொடர்ந்து தேவிகாவா இருக்கட்டும், அண்ட் நிக்கி என் தம்பி ரொம்ப நல்லா பண்ணியிருக்கான். அண்ட் அவனுக்கும் மிகப்பெரிய வாழ்த்துக்கள். அண்ட் ஆகாஷ் இந்த படத்துல ஒரு சூப்பரான ஒரு சாங்கும் பாடியிருக்கான். அது அதாவது ஒரு கண்ணால் அடித்துன்னு ஆசையான்ற மாதிரி ஒரே படத்துல நல்ல ஒரு லீட் கேரக்டரும் ஒரு சாங்கும் அமைஞ்சதுக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். And thank you Sam brother. And must watch. இந்த வெள்ளிக்கிழமை நீங்க வந்து கண்டிப்பா யோலோ போய் தியேட்டர்ல பாருங்க. Thank you.
Commercial movie. இந்த படத்தில் நடிச்சிருக்க கேஸ்ட் எல்லாமே ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. எஸ்பெஷலி லீட் பற்றி சொல்லணும்னா அவங்களுடைய கெமிஸ்ட்ரி, லவ் ஆங்கிள் எல்லாமே படத்தில் ரொம்ப நல்லா இருக்கு. Akash Kumar my dear friend, இந்த படத்தில் வந்து ரொம்ப டீசெண்டான சூப்பரான ஒரு நல்ல ரோல் வந்து அவருக்கு வந்து கிடைச்சிருக்கு. அதை பற்றி நிறைய சொன்னால் அந்த படத்துடைய பிளாட் ட்விஸ்ட்டை ரிவீல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆகாஷ் இருக்கட்டும் சரி, ஆல்சோ வந்து நிக்கியா இருக்கட்டும் சரி, எல்லாருமே they all coming from digital space தான். ஸோ கண்டிப்பாக அந்த படத்தை எல்லாருமே பார்த்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு நல்ல படம் பார்த்த ஃபீலிங் நிச்சயமா எல்லாருக்குமே இருக்கும். ஸோ செப்டம்பர் 12 ரிலீஸ் ஆகுது. உங்களுடைய எல்லா லவ் அண்ட் சப்போர்ட்டும் அந்த படத்துக்கு அவசியம் வேணும்.
எல்லாருக்கும் ஹாய். இப்போ தான் யோலோ பார்த்துட்டு வந்துருக்கோம் நாங்கள். So very very happy. ஏன்னா எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் நடிச்சிருக்காங்க இந்த படத்தில். ஸோ அதுவே வந்து எங்களுக்கு ஃபஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. விஜய் நிக்கி அண்ட் ஆகாஷ் ரெண்டு பேருமே வந்து டெலிவிஷனில் பார்த்துப்பீங்க. ஸோ டெலிவிஷன்லேருந்து இப்போ சில்வர் ஸ்க்ரீனுக்கு வர்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரீம் எல்லாருக்குமே. அவங்களுக்கும் அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ அது இன்னைக்கு யோலோ மூலியமா நிறைவேறிருக்குன்னும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் படம் வந்து நிறைய நீங்க இந்த படத்தை பார்க்கும்போது கேரக்டர் இவங்களெல்லாம் ஆர்டிஸ்ட் எல்லாம் பார்க்கும்போது இவங்களெல்லாம் எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே அப்படின்ற ஃபீலிங் இருக்கும். ஏன்னா வந்து ரியல் லைஃப்லயும் நம்மளுக்கு அந்த மாதிரியான ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு விஷயம் பண்றாங்க. அந்த அந்த அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு படத்துல நடிச்சா எப்படி இருக்கும், அவ்வளோ ஜாலியாக இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு ஜாலியான ஒரு படமா இருக்கும். ஸோ கண்டிப்பா யங்ஸ்டர்ஸ் நிறைய ஃப்ரெஷ் ஃபேஸ்லாம் இருக்காங்கல்ல. ஸோ எல்லாருமே தியேட்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அவங்களுடைய ஃபியூச்சருக்கு அவங்களுடைய அடுத்தடுத்த ஸ்டெப் அவங்க போறதுக்கு மிகப்பெரிய ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். So please do watch YOLO in theatres on September 12.
Yes, so more than மூவியை தாண்டி நம்ம கூட இருக்கிறவங்க வந்து ஸ்மால் ஸ்க்ரீன்ல இருந்து பிக் ஸ்க்ரீன்ல போய் அந்த சக்சஸ் வந்து சேர்ந்து பார்க்கறது வந்து இன்னுமே சந்தோஷமா இருக்கு. ஸோ கண்டிப்பா அந்த படத்தை தேட்டர்ல பாருங்க. Thank you.
Yes, and கண்டிப்பா நிக்கியை வந்து எல்லாருமே ரொம்ப பிடிக்கும். அவன் செம்ம என்டர்டைன் பண்ணுவான். அவனுக்காக இந்த படத்தை பாருங்க. அண்ட் ஆகாஷ் வந்து ஒரு பயங்கரமான ஒரு சாக்லேட் பாய் இமேஜ் அவனுக்கு இருக்கு. இதுலயும் அவனுக்கு அதே மாதிரி ஒரு சூப்பரான நேம் கிடைக்கும். அண்ட் தேவ் அண்ட் மற்ற எல்லா ஆக்டர்ஸுமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருமே best wishes and congratulations to team YOLO. Thank you.
வந்து அவர் முன்னாடி வந்து விஷ் பண்றது எங்களுக்கு ஹாப்பி. வாழ்த்துக்கள் ஆகாஷ், ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தேன். உங்களோட பாட்டு வந்து ரொம்ப நல்லா இருந்தது, எல்லாருமே என்ஜாய் பண்ணோம். எங்களுக்கு ரொம்ப ப்ரௌடாக இருந்தது. பிக் ஸ்க்ரீனில் ஃபஸ்ட் டைம் நான் வந்து பார்க்கறது I'm so happy.
கதிர் ப்ரோலாம் பிஸியா ஷூட்டிங்ல இருந்து எனக்காக
யாரும் நம்ப மாட்டாங்க.
உண்மை உண்மை.
ஆமா. நீ படத்தை பத்தி நீங்க ஒரு சில வார்த்தைகள்.
நான் take over? Okay, so first of all, thank you so much for the invite. படம் ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் எனக்கு வந்து என்னோட கோஸ்டார், கோஸ்டார் ஆகாஷ் வந்து எனக்கு பிக் ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அண்ட் படம் ரொம்ப நல்லா இருந்தது. எஸ்பெஷலி மியூசிக் எல்லாமே, பாடல்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ மக்கள் எல்லாரும் செப்டம்பர் 12 YOLO படம் தியேட்டரில் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. And whole team, crew, Akash especially எல்லாருக்குமே வந்து big big congratulations and all the best.